அனைவருக்கும் வணக்கம் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நடைபெறவிருக்கின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அபிநயா என்கிற நான் போட்டியிடுகிறேன் அதற்கான வேட்பு மனு தாக்கல் இப்போ ஆட்சியரை சந்தித்து நாங்கள் கொடுத்துட்டு வரோம் கேள்விகள் இருந்தால் கேளுங்க இது என்னுடைய சொந்த தொகுதின்றதால என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதுன்றது முழுமே எனக்கு தெரியும் தெரியும் விக்ரமாண்டினாலே நந்தன் கால்வாய் திட்டம்ன்றது எல்லாருக்கும் அறிஞ்ச ஒரு விஷயம் அந்த நன் நந்தன் கால்வாய் திட்டத்தை நம்ம முன்னின்று செயல்படுத்தி முடிச்சாலே பல நூற்றுக்கணக்கான கிராமங்களுக்கு விவசாய நீர் வ வசதி அங்கே கொண்டு போய் சேர்க்கலாம் விவசாயம் செழித்தாலே போதுமே எல்லா கிராமங்களும் செழிப்பாக இருக்கும் அது செழிக்கிறது மூலயமா கரும்பு விவசாயம் மேம்படும் நெல் விவசாயம் மேம்படும் இது மட்டும்தான் இருக்குது இதுக்கான தொழிற்சாலைகள் இல்லை அதை மதிப்பு கூட்டு பண்ணுறதுக்கு தொழிற்சாலைகள் இல்லை ஸோ அதை அந்த தொழிற்சாலைகளையும் நாங்கள் மேம்படுத்துவோம் அப்புறம் அதுக்கு சேகரித்து வைக்கிறதுக்கான கிடங்குகளும் இந்த முழு விக்கிரவாண்டினையும் கிடையாது அந்த கிடங்குகளையும் நாங்கள் மேம்படுத்துவோம் அது இல்லாமல் மேம்பாலங்கள் இல்லை விக்கிரவாண்டியில் அந்த வாகன நெரிசலை குறைக்கிறதுக்கான மேம்பாலங்கள் நாங்கள் கட்டுறதுக்கான முன்னெடுப்பு எடுப்போம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது இப்போ கூட பாருங்கள் நான் ஒரு பெண்ணுன்றதால இதை பதிவு பண்ணுறேன் கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் குடிச்சிட்டு முப்பதுக்கு மேற்பட்டவர்கள் இழந்து இழந்திருக்காங்க அப்படின்னா முப்பது தாளிகள் இன்னைக்கு அறுக்கப்பட்டிருக்கு அதுக்கு காரணம் என்ன ஆண்டுகிட்டு இருக்க கட்சி தான் அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் டாஸ்மார்க் பொருளாதாரம் மட்டும்தான் இதை வச்சுக்கிட்டு இதை வச்சு ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு கேவலமான நிலை தான் இன்றைக்கி இருக்குது இதை ஒன்று சரி பண்ணிட்டாலே போதும் நான் வந்து இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கக்கூடிய பட்சத்தில் மக்களோட நின்று மக்களோட கை கை சேர்த்து அவங்களுடைய பலத்தை என்னோ என்னுடைய பலத்தையும் சேர்த்து இந்த டாஸ்மார்க்கை மூடுவேன் இந்தியா தமிழ்நாடு முழுவதும் மூ மூடுறதுக்கான நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் உறுதியாக இந்த விக்கிரவாண்டிலேயாவது எனக்கு முன்னாடி என்னை சுற்று வட்டாரத்தில் இந்த டாஸ்மாக்லாம் பள்ளிக்கூடங்களுக்கு அருகிலோ இல்லை மருத்துவமனைகளுக்கு அருகிலோ இல்லை நெடுஞ்சாலைகள்லேயோ இருக்க டாஸ்மாக்லாம் உறுதியாக நானே பிரச்சாரம் பண்ணி எடுத்துருவேன் இருக்காங்க

ஒரு ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்பு தான் நடத்தணும் விழுப்புரத்தில் பழைய பேருந்து நிலையத்துல எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் எங்ககிட்ட அதிகாரம் மட்டும் கொடுங்க நாங்கள் எல்லாத்துக்கான போராட்டங்கள் தான் பண்ணிட்டு ஆர்ப்பாட்டங்கள் தான் பண்றோம் எங்களால முடிஞ்ச அளவு மனுக்கள் கொடுக்குறோம் ஆனா ஒரு அதிகாரத்துக்கு எங்க எங்க கையில தான் அதை நிறைவேற்றி காட்ட முடியும் ஏன் பாமக மட்டும் சொல்றீங்க மும்முனை போட்டி தானே இது எங்களுக்கு முன்னாடி எந்தெந்த கட்சிகள் நிற்குதோ அதை எதிர்த்து எல்லாரையும் எதிர்த்து தான் போட்டி இது எங்களுக்கோட வெற்றி கணக்கு துவங்கிறதுக்கான ஒரு நேரம் அதனால உறுதியாக ரெண்டு பேரையும் எதிர்த்து போட்டிட்டு சண்டை செஞ்சு நாங்கள் வெல்வோம் ஓட்டு பிரிப்புனால இல்லைங்க மக்கள் மாறிக்கிட்டு இருக்காங்க நீங்க அப்படி யோசிக்கணும் இப்ப நாங்க நிக்கிறதால ஓட்டு பிரிஞ்சிருச்சுன்றீங்க அப் இப்ப வந்து எதிர்கட்சிக்கு அந்த ஓட்டு போயிருக்கும் இல்லையா அப்ப இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அந்த எதிர்க்கட்சியே நிக்கல ஒரு எதிர்கட்சினா அவங்களுடைய கடமை என்ன மக்களுக்காக துணி நின்று ஆளுகின்ற கட்சி கேள்வி கேட்கணும் அவங்க செய்யக்கூடிய திட்டங்கள் ஏதாவது மக்களுக்கு இடையூறாக இருந்ததுன்னா அதை எதிர்த்து கேள்வி கேட்கணும் அப்ப அப்படிப்பட்ட கட்சியே அப்படி இன்னைக்கு என்ன சொல்லுது ஆளுங்கட்சியினுடைய அராஜகத்தின் காரணமாக அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் எங்களுக்கு பிடிக்காததன் காரணமாக நாங்கள் வந்து விலகிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க அப்ப இப்படிப்பட்ட ஒரு தான் அந்த ஓட்டுகள் நீங்க சொல்றீங்க இல்லையா உங்க கணக்குப்படி பிரியுது பிரியுதுன்னு சொல்றீங்க ஓட்டு அப்ப அங்க போயிருக்கோம் அப்ப அது வீணான ஓட்டுகள் தானே இந்த தேர்தல் மூலயமா அவங்க அதை நிரூபிச்சிட்டாங்க இல்லையா அதனால ஓட்டெல்லாம் பிரிக்கலை பிரிக்கல மக்கள் மாறிக்கிட்டு இருக்காங்க தமிழ் தேசிய அரசியலை நோக்கி அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றது தான் அர்த்தம் முதல்ல பதிவாகட்டும்னா பதிவான ஓட்டு எவ்வளோன்னு தெரிஞ்சால் தானே நாங்கள் வெற்றி எத்தனை சதவீதம் அப்படின்னு சொல்ல முடியும் அதனால் உறுதியாக வெல்லுவோம் நூறு சதவீதம் உறுதியாக நாங்கள் இந்த விக்ரவாண்டி இடைத்தேர்தலை வென்று முடிப்போம் எங்கள் மா அங்கே கட்சி மாநில அங்கீகாரம் பெற்று வரக்கூடிய முதல் தேர்தல் அதனால் எங்களுடைய தம்பி தங்கைகள்கிட்ட இருக்க முழு உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் நாங்கள் இந்த தேர்தல் கலப்பணியில் காட்டுவோம் மெயினாக இங்க நிறைய கிராம விக்கிரவாண்டினாலே கிராமங்கள் தான் அதிகமாக இருக்கு அதனால அந்த கிராமங்கள் தோறும் இருக்கக்கூடிய மெயினான பிரச்சனைகளை வந்து நாங்கள் சொல்லி மக்களிடம் வாக்கு கேட்போம் அதுவும் இல்லாமல் எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க ஆளுங்கட்சியில இருந்தும் சரி எதிர்கட்சியில இருந்தும் சரி கூட்டணி இருந்தும் சரி அப்போ இப்பயும் அதே ஒரு வேட்பாளரை அதே ஒரு மாற்றுக் கட்சியினை சார்ந்த ஆளுங்கின்ற கட்சியை சார்ந்த ஒரு வேட்பாளர் வந்தா பத்தோடு பதினொன்னா தான் ஆகும் அவங்களால எதிர்த்து ஏதாவது குரல் கொடுக்க முடியுமா இத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுக்காத குரலையா அவங்க செஞ்சு முடிக்காததே அந்த ஒருத்தர் போய் செஞ்சு போறாரு அந்த விஷயம் மக்கள் மனசுல நிறையவே இருக்கு அதை நாங்கள் விட்டா போதும் ஒன் டு ஒன் பேசுறது மூலயமா நெருங்கி வந்து அவங்க கிட்ட பிரச்சாரம் பண்றது மூலயமா நாங்க இதை கொண்டு போய் சேர்த்து வெற்றி பெறுவோம்